மக்களுக்காக நான், மக்களால் நான்.
என்னோட முதல் வாக்கு வந்து நான் அவங்களுக்கு தான் போட்டேன்.
யாரு ரொம்ப கீர்த்தர பெரிய பணக்காரன் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க.
மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று அவர் சொன்னது அம்மா மட்டும்தான்.
மக்களுக்கோசம் பாடுபட்டவங்க.
என் புரட்சி தலைவர் வாழ்ந்த ஒரு இடத்துல என் புரட்சி தாய் 9 வருடலாங்க இல்லை என்று சொல்லலாம். ஆனால் எல்லோருடைய மனதிலும் ஒளியாக என் தாய் இருக்கிறார்.
எங்களுக்கு அம்மாவும் அவரும் எங்களுக்கு குலதெய்வம்.
அம்மா சந்திக்காத இடையூறுகள் துன்பங்களே இல்லை. ஒரு இரும்பு பெண்மணின்னு தான் சொல்லலாம்.
அம்மான்ற ஒரு வார்த்தைக்கு வந்து அம்மாவை தான் குறிப்பிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் வந்து அவங்க செஞ்ச ஒவ்வொரு திட்டம் எங்களுக்கு லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்துச்சு.
அம்மா ஆட்சி நிலைக்கணும், எம்ஜிஆர் ஆட்சி நிலைக்கணும்னா ரெட்டை இலை ஜெயிக்கணும், எடப்பாடி ஜெயிச்சு வரணும்.
என்ன மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தேவைகளை அறிந்து எல்லாருக்குமே நிறைய செஞ்சாங்க. அவங்கள வந்து நம்ம வரலாறுல மறக்க முடியாத ஒரு பெண் சிங்கம்னு தான் சொல்லலாம்.
அவங்களுடைய திட்டம் எல்லாம் ஏழைங்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்க என்ன செய்யணுமோ எல்லாமும் அந்த அம்மா செஞ்சது. எதையும் அந்த அம்மா வந்து குறைபாடு நடத்துனது கிடையாது.
வீடு கொடுத்துருக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல உணவு கொடுத்துக்குறாங்க, தாலி கொடுத்துக்குறாங்க, ஏழை மக்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எவ்வளோதான் தலையில இடி விழுந்தாலும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராத பெண் தெய்வம் அவங்க ஒருத்தர் தான்.
நிறைய விஷயம் படிக்கிற பசங்களுக்கு லேப்டாப்பு, சைக்கிள், அவங்க இருந்தா எல்லாமே மாறி இருக்கும். இப்போ அவங்க இல்லாத எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
ஏழை பணக்காரன்றது அந்த பாகுபாடு கிடையாது அம்மா கிட்ட.
அம்மா மாதிரிலாம் யாரும் ஆட்சி பண்ண முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் சரிதான், அம்மா மாதிரி ஆட்சி பண்ண முடியாது.
அம்மாவை நினைச்சாலே தாலிக்கு தங்கம் கொடுத்தது. நிறைய விஷயம் படிக்கிற பசங்களுக்கு லேப்டாப்பு, சைக்கிள், அவங்க இருந்தா எல்லாமே மாறி இருக்கும். இப்போ அவங்க இல்லாத எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
விலைவாசியும் கம்மியா இருக்கும்.
விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சு, எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா இல்லாத.
அவங்க கொண்டு வந்த திட்டங்கள்ல உங்களுக்கு நீங்க பயனடைச்ச திட்டம் எது?
தாலிக்கு தங்கம், இலவச கல்யாணம்.
உங்களுக்கு எத்தனை கிராம் கிடைச்சது?
அரை கிராம், அரை கிராம், அரை சவரம்.
நீங்க கன்சீவா இருக்கும்போது உங்களுக்கு அந்த திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா?
ஆமா.
என்னென்ன கிடைச்சது உங்களுக்கு?
பணம் வாங்கணும்.
எவ்வளவு?
18,000.
உங்க பசங்களுக்கெல்லாம்?
பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல்ல இப்போ எல்லா சலுகையும் இருக்கு.
அம்மா இல்லாம இப்போ அவங்க திட்டங்கள்லாம் மிஸ் ஆயிருக்குல்ல?
ஆமா,
நிறைய திட்டங்கள் இல்ல. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி?
கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன வருத்தமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம்.
அவங்க இருக்கும்போது ஆளுங்கட்சி எதிர்த்தாங்க இல்லையா?
ஆமா.
எதிர்த்து அரசியல் போறாங்க இல்லையா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அவங்க இல்லைன்ற வருத்தம் தான். அம்மா இருந்தா எல்லாமே ஆமா கம்மியாயிடுச்சு, எல்லாமே கம்மியாயிடுச்சு. இந்த வருத்தமா இருக்கு. அம்மா இருந்தப்போ இருந்த அந்த ஒரு இது இல்லை இப்போ. கெத்து, அவங்களோட தைரியம் எதுவும் இல்லை. சிங்க பெண்மணி எங்க அம்மா, சிங்க பெண்மணி, புரட்சி தலைவி அம்மா.
ஐயா, என் பெயர் ஆர் ரமணி. ஐயா அவர்களே, நான் வந்து மிக சின்னவளாக இருந்தாலும் என் புரட்சி தலைவர் வாழ்ந்த ஒரு இடத்துல என் புரட்சி தாய் 9 வருடலாங்க இல்லை என்று சொல்லலாம். ஆனால் எல்லோருடைய மனதிலும் ஒளியாக என் தாய் இருக்கிறாள்.
அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது எப்படின்னா, பெண்களுக்கான முக்கியத்துவம் தந்தாங்க. தங்கம் தாலிக்கு தங்கம் தந்தார்கள், அன்னதானம் பண்ணார்கள், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுத்தார்கள். அன்பாளர் பண்பாளர் என் புரட்சி தலைவி தங்க தாரகை. மண் சத்துணவு திட்டத்துல ஐயா கொரோனா காலத்துல 365 நாளும் அன்னதானம் பண்ணாங்க. அதை விட உயர்ந்த தானம் ஒன்றுமே இல்லை. இன்னொன்னு, அந்த மக்கள் நாங்க எல்லாரும் இப்போ அன்னதானம் மட்டும் உறுப்பு தானம், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தானம் பண்ண எங்க மக்கள் எல்லோரும் தயார்கள் இருக்காங்க. எல்லா நாட்டுல உறுப்பு தானம் பண்றாங்களோ இல்லையோ, நம்ம Chennai யில எல்லா மக்களுக்கும் அன்னதானம் பண்ணுவதை போல உறுப்புகளும் தானம் தந்து அவர்கள் வாழ்க்கையில் ஒளி சேர்க்க எப்பவும் தயாராக இருக்கின்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்திலே வரோம். இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய 9வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த நகரம் யூடியூப் சேனலுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுவேன். ஏன்னா நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். Chennai யில் நடக்கிற மிக முக்கியமான நிகழ்வுகள்லாம் எடுத்து எங்களை போன்ற கடைகோடி மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. அது முதல்ல வாழ்த்துக்களும் நன்றியும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மறைந்து 9 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. நீ காலையிலேருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் லட்சோதி லட்ச மக்கள் வந்து காலையிலேருந்து வந்து லட்சோதி லட்ச மக்கள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா அம்மா செய்த ஒரு மகத்தான சேவை. ஆணாதிக்கம், இன்னும் சொல்லப்போனால் அம்மா சந்திக்காத இடையூறுகள் துன்பங்களே இல்லை. ஒரு இரும்பு பெண்மணின்னு தான் சொல்லலாம். நம்ம இந்தியா நாட்டின் சந்தியா அன்னையினுடைய மகளாக பிறந்து நம்முடைய இந்தியாவின் மகளாக மறைந்த தமிழகத்தின் தாயான அம்மா அவர்களை இந்த நன்னாளில் நாங்கள் போற்றி மகிழ்கின்றோம். நிறைய முறை சென்னை வந்தப்போ நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல ஆசைப்படுவேன். நிறைய முறை சென்னை வந்தப்போ நான் பல்வேறு மக்களையும் பார்த்துருக்கேன், நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அம்மா உணவகம். அம்மா உணவகத்தால் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் மக்கள், எத்தனையோ லட்சம் என்னை போன்ற இளைஞர்கள் இன்னைக்கு Chennai யில் பசியாடுறாங்கன்னா அது அம்மா தான்.
பசியாடுறாங்க.
அது மாதிரினா மீண்டும் யாருமே இல்லை. இனிமேல் அந்த ஒரு ஆளுமை, அந்த ஒரு அடக்குமுறை, ஒரு இராணுவ கட்டுப்பாடு இதெல்லாம் இனிமேல் இருக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலை.
என் பேர் சிவகாமி. நாங்கள் திருத்தணிலேருந்து வரோம். நாங்கள் வந்து அம்மாவை பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் லேடிஸ்லாம் ஒரு வேன் பேசிட்டு வந்திருக்கிறோம். அம்மாவை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது போல் என்றைக்கும் வந்து எங்களுக்கு வந்து நிரந்தரமாக செய்கிற ஆள் அம்மா போல் ஒருத்தர் வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இருந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் அம்மாவுக்கு ஈக்குவலாக எதுவும் செய்ய முடியாது.
அம்மானா எப்படி, அம்மான்ற ஒரு வார்த்தைக்கு வந்து அம்மாவை தான் குறிப்பிடும்.
அவங்க கொடுத்த திட்டங்கள்,
அவங்க கொடுத்த ஒவ்வொரு திட்டங்களும் வந்து மகளிருக்காக மட்டுமே செஞ்சுருக்காங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் வந்து அவங்க செஞ்ச ஒவ்வொரு திட்டம் எங்களுக்கு லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்துச்சு.
இப்போ அவங்க கொடுத்த திட்டங்களை நீங்க பயனடைஞ்ச திட்டம் எதுக்கா?
அவங்க கொடுத்த திட்டங்களை நாங்கள் பயனடைஞ்சோன்னா அவங்க ஒவ்வொரு திட்டமும் வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்தாங்களே. ஒரு மாசமாக இருக்கிற பொண்ணுக்கோ இல்லை ஒரு கல்யாண தாலியோ எல்லாத்தையும் வந்து அம்மா வந்து எங்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன திட்டங்களை வந்து இதுதான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எங்களுக்காக எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச காலம் இல்லாமல் தவறிட்டாங்களேன்ற ஒரே வருத்தம் தான் எங்களுக்கு.
மக்களுக்காக நான், மக்களால் நான் அப்படிங்கிற கொள்கையை முன்வைத்து அவங்க அரசியல் செஞ்சாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு அரசியல்வாதி, பெண் தலைவர்.
திமுக எதிர்த்து அரசியல் பண்ணாங்க இல்லையா? கருணாநிதி எதிர்த்து அரசியல் பண்ணாங்க இல்லையா?
நிச்சயம் பண்ணாங்க.
அது எப்படி பாக்குறீங்க?
அதை வந்து ஒரு சிங்க தலைவின்னு தான் சொல்லணும்.
தைரியம்.
லேடி வந்து இந்தியாவில் வந்து இந்திரா காந்தி இருந்தாங்கல்ல, இந்திரா காந்திக்கு நிகராக ஜெயலலிதா இங்கே அம்மாவை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு புரட்சியை உண்டு பண்ணி ஒரு நல்ல ஒரு ஆட்சியை நிலைநிறுத்தி தமிழக மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று உழைத்து ஒரு நல்ல பேர் வாங்கினார்.
அவங்க கிட்ட இருந்து வர தலைமுறையினர் என்ன கத்துக்கணும்னா என்னென்னலாம் கத்துக்கலாம்?
என்ன கற்றுக்கணும்னு சொன்னால் மக்களுக்காக உழைக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் வந்தவங்க அவங்க. அம்மா வழியில் அந்த இதை பின்பற்றி இந்த தொண்டர்கள்லாம் வரணும்.
அம்மானாலே இந்தியாவிலேயே ஒரு தனிப்பெரும் பெருமை வாய்ந்தவங்க, தனிப்பெரும் ஒரு ராஜ்யமாக அவங்க பண்ணிட்டு இருந்தவங்க. என்ன ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேணுமோ தேவைகளை அறிந்து அவங்க எல்லாருக்குமே அந்த பூர்த்தியை செய்தாங்க. படிக்கிற மாணவருக்கு லேப்டாப்பு, சைக்கிள், ஏழை எளிய மக்களுக்கு 3 வேளை காலையில் தாலிக்கு தங்கம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம், மதிய உணவு, தொட்டில் குழந்தை திட்டம், அப்புறம் தாய்மார்கள் பால் ஊட்டுறதுக்கு அறை அப்படின்னு அம்மா வந்து ஏகப்பட்டது. இந்த தண்ணி கிண்ணி, இந்த தண்ணி பாட்டிலு எல்லாமே குறைச்சி என்ன மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தேவைகளை அறிந்து எல்லாருக்குமே நிறைய செய்தாங்க. அவங்கள வந்து நம்ம வரலாறுல மறக்க முடியாத ஒரு பெண் சிங்கம்னு தான் சொல்லலாம். அவங்கள வந்து அப்பயே கேட்டாங்க, மோடியா லேடியான்னு ஒரு இது தனிப்பட்டதிலே கேட்டவங்க அவங்க. அதனால அவங்களோட துணிச்சலும் இதுவும் நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்கள மாதிரி கட்சி தொண்டர்களும் வரணும். அந்த கட்சி இப்போ வந்து அதனால அம்மாவோட நினப்பு வந்தாலே எல்லாருக்குமே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு உடம்பெல்லாம் ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான இது வரும். அதனால அம்மா வந்து மறக்க முடியாத ஒன்று வாழ்க்கையில் வரலாறுலையும் அவங்க மறக்க முடியாது.
நான் படிக்க சொல்ல எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். எனக்கு வந்து மிதிவண்டி எனக்கு அவங்களோட ஆட்சியில் இருக்கும்போது தான் கிடச்சிது. அதே போல் மடிக்கணினி, நான் காலேஜ் படிக்க சொல்ல ஃபஸ்ட் டைம் அவங்க மடிக்கணினி கொடுக்குறப்ப நாங்கள்லாம் வந்து முதல் தர பட்டதாரி குடும்பத்தை சேர்ந்தோம். ஸோ எங்களுக்கு அந்த லேப்டாப் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்போ இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய முதல் வாக்கு வந்து நான் அவங்களுக்கு தான் போட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட மறைவுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இன்றைக்கி அவங்க நினைவு நாளுன்றதுனால நான் பார்த்துட்டு வந்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் முன்னேறதுக்கு நிறைய இது பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அவங்க கிட்ட இருந்து இளைய தலைமுறை என்ன கற்றுக்க வேண்டிய, என்ன கற்றுக்கணும்?
போல்ட்னஸ் தான். அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் நான் பழைய நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். எது வந்தாலும் போல்டாக பேசுவாங்க, ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுப்பாங்க. யார்கிட்டயும் போயிட்டு ஒரு ஒரு பெண்ட் பண்ணியும் அந்த மாதிரி ஒரு லேடி வந்து பெண்ட் பண்ணாமல் இவ்வளோ தூரம் எந்த ஒரு ஸ்ட்ரகுளும் இல்லாமல் பண்ணதே பெரிய விஷயம்.
அம்மா வந்து ஒரு தியாகத்தலைவி. அம்மா வந்து எப்பவுமே வந்து எல்லாருக்குமே பொதுப்படையாக இருந்தாங்க. அவங்க கீழ்த்தர ரொம்ப கீழே உள்ள கீழ்த்தர மக்களுக்கு தான் நல்லா உதவி பண்ணாங்க. எல்லாரையும் அரவணைச்சு ஒன்றா இருந்து அரவணைச்சு பண்ணாங்க.
அவங்க கொடுத்த திட்டங்கள் எது ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
திட்டங்கள் வந்து அம்மா சுய உதவி குழு பண்ணாங்க. அதே மாதிரி ஆடு மாடு கொடுத்தாங்க. ஏழைகளை வந்து கவனித்து பார்ப்பாங்க.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க.
இப்போ தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இப்போ அம்மா ஒரு இடத்துக்கு நாங்கள் கட்சிக்காரங்க வந்தால் கூட யார் என்ன, யார் ரொம்ப கீழ்த்தர பெரிய பணக்காரன் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க.
அவங்களுடைய திட்டம் எல்லாம் ஏழைங்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்க என்ன செய்யணுமோ எல்லாமும் அந்த அம்மா செஞ்சது. எதையும் அந்த அம்மா வந்து குறைபாடு நடத்துனது கிடையாது. அம்மாவுடைய இது வந்து யாரும் குறை சொல்ல முடியாது, எந்த கட்சியாக இருந்தாலும். அந்த அளவுக்கு அவங்க ஒரு நல்ல வீர பெண்மணியாகவும் சொல்ல போனால் அந்த அம்மாவுடைய இது யாரும் சொல்ல முடியாது.
எங்களுக்கு எல்லாம் அம்மா செஞ்சது எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. ஏழை மக்களுக்காகவே இருந்தாங்க அந்த அம்மா. ஏழை மக்களுக்காக வயசாங்க, பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லது செஞ்சாங்க. பிள்ளைங்களுக்கு வயசு பசங்களுக்கு எல்லாமே நல்லது தான் பண்ணாங்க அம்மா.
அவங்க திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கா?
எங்களுக்கு வந்துருக்குது, எல்லாமே
என்னென்ன திட்டங்கள்லாம் வந்திருக்கு?
வீடு கொடுத்துருக்காங்க.
வந்துருக்குது. வீடு கொடுத்துருக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு நல்லா உணவு கொடுத்துக்குறாங்க, தாலி கொடுத்துக்குறாங்க, ஏழை மக்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுருக்குறாங்க.
அண்ணா,
எல்லாம் செஞ்சாங்க அம்மா.
நீங்க மகளிர் குழு உதவியெல்லாம் செஞ்சிருக்கீங்களா?
இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம். எங்களது 33 பஞ்சாயத்து எல்லாரும் இருக்கிறோம் குழுவில் இப்போ கூட அம்மா திட்டத்தில்.
சரி, அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது? எந்த குணம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு எல்லாமே பிடிச்சது தான் அம்மா கிட்ட.
திண்டுக்கல்ல ஜெயிச்ச நாள்லேருந்து நான் ஏடிஎம்கேல இருக்கேன். எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அவருக்காக நல்லா பாடுபட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்ததுக்கப்புறம் அப்போவும் நான் வட்ட செயலாளராக இருந்தேன். நான் எல்லா நன்மைகளை நாங்கள் எம்ஜிஆராலையும் அம்மாவாலையும் அனுபவிச்சோம். நாங்கள் என்ன நல்ல ஆட்சி தந்தாங்க, நல்ல நிம்மதியை கொடுத்தாங்க. மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று அவர் சொன்னது அம்மா மட்டும்தான். என்ன
அரசியலுக்கு தனியா வந்தாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க? ஒரு பெண்ணா ஆண்கள் இருக்கும்போது பெண்ணா வந்தாங்கல்ல,
பெண், தைரியம் உள்ள பெண். அந்த மனதைரியம் யாருக்குமே வராது. எவ்வளோதான் தலையில் இடி விழுந்தாலும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராத பெண் தெய்வம் அவங்க ஒருத்தர் தான். அவங்கள மாதிரி இனி யாராலையும் ஈடு செய்ய முடியாது.
அவங்க கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
அவங்கள நான் எந்த நேரம் போய் நான் மனு கொடுத்து பார்க்கணுன்னாலும் அந்த நேரம் அவங்க வந்து காணொலி காட்சி முறை அந்த கேட்டாண்ட நின்னா பார்ப்பாங்க அந்த அம்மா. அது ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம் அதுதான் எனக்கு. அம்மா ஆட்சி நிலைக்கணும், எம்ஜிஆர் ஆட்சி நிலைக்கணும்னா ரெட்டை இலை ஜெயிக்கணும், எடப்பாடி ஜெயிச்சு வரணும். இதுதான் எம்ஜிஆருடைய இப்போ சொல்லிட்டு வந்த குறிக்கோள். நான் வேண்டுதல்.
அவங்க பேர் சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
எனக்கு ஃபஸ்ட் பேர் சொன்னாலே எம்ஜிஆருடைய ஞாபகம் தான் வரும். அப்புறம் அம்மா வந்து எங்களுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. அந்த நினப்பு எங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அவங்க சொல்கிறாங்க பாருங்க, மக்களுக்காக நான், மக்களால் நான் சொல்கிறாங்க பாருங்க. அந்த ஒரு வார்த்தை எங்கள் உடம்ப சிலிர்க்க வைக்குது.
அவங்க கொண்டு வந்த திட்டத்தில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம்?
ரொம்ப பிடிச்சது தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், இது ரெண்டும் முக்கியமான திட்டம். மூணாவது வந்து பசியார சாப்பிடணும்னு சொல்லிட்டு அம்மா உணவகம் ஏற்படுத்தினாங்க. இது மூணு நல்ல திட்டங்கள்.
இல்லை, அம்மா மாதிரிலாம் யாரும் ஆட்சி பண்ண முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் சரிதான், அம்மா மாதிரி ஆட்சி பண்ண முடியாது. நம்மளை வளர்த்த தாயும் சரி, நாட்டுக்கு வந்த தாயும் சரி, அம்மா மாதிரி யாருமே பண்ண முடியாது.
17 வயசுலேருந்து எனக்கு எம்ஜிஆர் தான் ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆரை பற்றி தான் பேசுவேன். அந்த 1 மணி ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் டிவி போடுவேன். அந்த 2 மணி மட்டும் எம்ஜிஆர் பாட்டு தான் கேட்பேன். ஆனால் இன்னமும் எனக்கு எம்ஜிஆர் என் தெய்வம். அவரா மாதிரி யாருமே இருக்க முடியாது. விழுந்தாலும் எழுந்தாலும் நான் எம்ஜிஆர் தான் நினைப்பேன். என்னோட அண்ணன் மாதிரி அவரும் எனக்கு வந்து நம்மளை அவ்வளோ பாசமாக பார்ப்பார். சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் எடுக்கும்போது குழந்தைங்க நிற்கிது, ஏழை குழந்தைங்க, முன்ன அதுங்களுக்கு சாப்பாடு போடுன்னுவார். அவரு சாப்பாடை சாப்பிட்டு நாங்கள் வளர்ந்துக்கிறோம். அதனால இன்னமும் எனக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
இந்த அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு எது பிடிக்கும்?
எங்களுக்கு அம்மா போட்ட திட்டம் இந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் பணம் கட்டு போடுறது, அப்புறம் வந்து சாப்பாடு இலவசமாக போடுறாங்க, அது பிடிக்கும். அப்புறம் வந்து கல்யாணம்லாம் செஞ்சு வச்சாங்க. எங்களுக்கு அம்மாவும் அவரும் எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி.
எல்லா திட்டமும் நல்ல திட்டம் தான். சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க எல்லா திட்டமும் கொண்டு வந்தாங்க.
அவங்க இல்லாத நமக்கு கொஞ்சம் கஷ்டமா
ஆமாம், அவங்க இல்லாததுனால தான் ரொம்ப இதுவாக இருக்கு.
அவங்க இருந்தாங்கன்னா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து
அவங்க இருந்தாங்கன்னா எல்லா திட்டமும் கொண்டு வந்திருப்பாங்க. மகளிருக்கு, பஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே தான் கொண்டு வந்திருப்பாங்க. வீட்டு வசதிக்கு எல்லாத்துக்குமே ஏழைங்களுக்கு நல்ல மாதிரியா செய்திருப்பாங்க.
எங்களுக்கோசம் பாடுபட்டவங்க அவங்க, மக்களுக்கோசம் பாடுபட்டவங்க அவங்க.
எனக்கு பிடிச்ச திட்டம் அம்மா வந்து எந்த வண்டியில போனாலும் யார் கூட போனாலும் நம்ம வணக்கம் சொன்னோம்னா மரியாதை கொடுத்து கையெடுத்து கும்பிட்டு டாடா சொல்லுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. ஏழை பணக்காரன்றது அந்த பாகுபாடு கிடையாது அம்மா கிட்ட. பெண்களுக்கோசம் பாடுபட்டவங்க அந்த அம்மா. பெண்களுக்கோசம் உழைத்து பெண்கள் இப்படி வரணும், முன்னேற்றம் வரணும், பெண்கள் நம்மள மாரி அவங்க முன்ன எல்லார்கிட்டையும் அடிமையா இருக்கக்கூடாது, நல்லதை காமிச்சுங்க அந்த அம்மா, நல்வழி காமிச்சுங்க. அதனால எனக்கு அந்த அம்மாவை ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கோசமே பாடுபட்டவங்க, பெண்களுக்கோசமே.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது கொண்டு வந்ததுலயே
பெண்கள் குழு மகளிர் பெண்கள் வந்து எந்த இதுலயும் ஆம்பளைக்கிட்டே அடிமையாவே கொள்ளவே இருக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் எல்லாமே சரிசமமா பாடுபட்டவங்க அந்த அம்மா. பெண்கள் தான் இல்லை ஆண்கள்னு பிரிவே இல்லை அந்த அம்மா கிட்ட. அதனால முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்தது அந்த அம்மா. அதனால தான் இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் அந்த இதுவே இல்லாம இன்னைக்கு முன்னேற்றமா அந்த அம்மா பேர் சொல்றதுக்கு நன்மையா இருக்குது. இன்னைக்கு அந்த அம்மாவுடைய வார்த்தை பண்ண இதுவெல்லாம் வந்து இப்போ பாருங்க, ஆண்கள் பெண்கள் கிடையவே கிடையாது இப்போ.
பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களாண்டு என்ன விஷயத்தை கத்துக்கணும்னு சொல்லி நீங்க வளர்ப்பீங்க?
ஆமா, அம்மா பாருங்க, அம்மா பாரு, எல்லாருக்குமே நன்மை செய்யறாங்க. பெண்கள்னு இல்லாம ஆண்கள்னு இல்லாம குழந்தைங்கன்னு இல்லாத பெரியவங்க இல்லாத ஏழைன்னு இல்லாத பணக்காரங்க இல்லாத வேற்றுமை இல்லாத எல்லாருக்குமே நன்மை சொல்றாங்க செய்யறாங்க. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் பாரு, அவங்க அம்மா பார்த்து கத்துங்க அப்படின்னு சொல்லுவோம்.